வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது LIC housing finance. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 664ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 555 அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீமெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் 7.4. இவங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா க்ரோத் ஆஸ்பெக்ட்ஸ்லேயே மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இந்த டெப்ட் டு ஈக்விட்டியை வந்து புக் வேல்யூல அட்ஜஸ்ட் பண்ணாமையே ட்ரூ புக் வேல்யூலேயே ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எப்போ இவங்களுடைய க்ரோத் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்குதோ அப்போ இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க ப்ரைஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிற ரிஸ்க்கை வந்து இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.34, ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 2 to 3% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 1.9% குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கான ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 2 to 3% வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெவென்யூல எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 6.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 4.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 10 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.2 போன குவார்டர் காட்டிலும் குறைஞ்சு 24.8ன்னு இருக்கு. இதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் 99.9ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு ரூபா கூட இன்க்ரிமெண்டல்ல தான் இருக்கு. இப்ப நம்ம அந்த இது ரெண்டும் ரொம்ப க்ளோஸ், எக்ஸாக்டா இல்லை அப்படிங்கும்போது ரொம்ப க்ளோஸ், ஒரு ரூபா தான் வித்தியாசம் இருக்கு அப்படிங்கும்போது இதை ஸ்டாக்னேட்டடா எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ அதுதான் நடந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஃபீல். அடுத்த குவார்ட்டோட ஆக்சுவல் ரிசல்ட் அதை இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை நல்லாவே மெயின்டைன் பண்ணுச்சுனாக்க இங்கேருந்து பிரேக் எடுத்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதோடைய பேட்டர்னை நம்ம வந்து சார்ட்ல பார்க்கலாம்.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 1.05% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல 0.44% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஎஸும் 1.30% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த எஃபெக்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங் 18.1ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 42.5ஆகவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 20.2ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 611, fair price 1172, current price 557. Fair price current ப்ரைஸோட ratio 0.48ன்னு இருக்கு. இது நமக்கு அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. இப்போ இவன் 0.5 கூட தொடலை. ஆனால் இப்போ மேலே ஏறுவானா அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம இந்த இடத்துல கவனத்தோட இருக்க வேண்டியது, ஆல்ரெடி இவன் 0.75 வரைக்கும் போயிட்டு இப்போ வந்து 0.5 கிட்டக்க கரெக்ஷன் எடுக்கிறான். இப்போ இவனுக்கு இந்த நிலையில இவனுக்கு ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி, 0.5 to 0.75 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே இவன் 0.5லேயே சப்போர்ட் எடுத்துட்டு 0.75ங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே மூவ்மெண்ட் எடுக்கலாம். சப்போஸ் 0.5லேருந்து கீழே உடச்சு ஸ்ட்ராங்காக கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் 0.25க்கான வாய்ப்பு இருக்கும். இது இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலையில யூஸ்வலாக நம்ம பார்க்கக்கூடியது ரேஷியோவில் ரெசிஸ்டன்ஸாக பார்க்கக்கூடிய அசியூம் பண்ணுறது 1 1.5ன்னு அசியூம் பண்ணுவோம். அவன் இன்னும் இதை தொடலை. இது ஒரு ஆஸ்பெக்ட் ஆஃப் அனாலிசிஸ். இன்னொரு ஆஸ்பெக்ட் ஆஃப் அனாலிசிஸ் நம்ம பார்ப்போம். இவனுக்கு க்ரோத் பொட்டன்ஷியல் நல்லா இருந்து பெர்ஃபார்மன்சஸும் அந்த இது வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு மேலே அவன் உடச்சு போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவன் டெப்ட் டு ஈக்விட்டியை பெரிய லெவலில் கன்சிடர் பண்ணாமல் வேல்யூக்கு எடுத்துகிட்டு போவாங்க. சப்போஸ் இவனுடைய க்ரோத், பிஸ்னஸ் க்ரோத் ஆஸ்பெக்ட் வந்து ஸ்டாக்னேட் ஆகுது, கம்மி ஆகுதுன்னு வச்சுக்குவோம். அப்போ இவனுடைய க்ரோத் பொட்டன்ஷியலும் குறையுதுன்னு வச்சுக்குவோம். இப்போ இவங்க எல்லா எக்ஸஸ் வேல்யூவையும் தூக்கி இந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவான். அந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து டெப்ட் டு ஈக்விட்டி 7+ இருக்கு. அதை நம்ம 7 ரவுண்ட் அப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 7ன்னு வரும்போது 1 டாலரன்ஸ், அதை கழிச்சுட்டு பாக்கி 6 இருக்கு. அந்த 6ஓட புக் வேல்யூ டிவைட் பண்றோம். இப்போ புக் வேல்யூ 611ன்னு இருக்கு. ஈஸியாக ரவுண்ட் அப் பண்றது நம்ம ரவுண்ட் அப் பண்ணிக்குவோம், 600ன்னு ரவுண்ட் அப் பண்ணிக்குவோம் ஈஸி கால்குலேஷனுக்காக. 600 டிவைடட் பை 6ன்னு போட்டோம்னா நமக்கு 100ன்னு வருது. இப்போ 100ன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னா இதோடைய ஃபேர் ப்ரைஸ் 474. அப்படியே இது வேற ஆஸ்பெக்ட் ஆஃப் அனாலிசிஸ், அதாவது வேற ஆஸ்பெக்ட் ஆஃப் லெவல்ஸ்குள்ள கொண்டு போகுது. இப்போ இதோட fair price 474, fair price current ப்ரைஸோட ratio 1.18ன்னு வருது. இப்போ இந்த 1.18 அப்படிங்கிறது நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்ல 1 to 1.5ன்னு நம்ம வச்சிருப்போம். இப்போ இவன் 1.18 இருக்கிறான். இப்போ இவன் ஆல்ரெடி 1.5க்கெல்லாம் மேலே கடந்து போயிட்டான். இன்னும் 1.5ங்கிறது இந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம்னா 711 தான் வருது.
இவன் ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர்ல வந்து இதை கடந்து 800, 820 அந்த ரேஞ்சுக்குள்ள தான் ஹைட் வச்சுட்டு இருக்கிறான். இப்போ அங்கேருந்து இவன் கரெக்ஷன் எடுக்கிறான். இப்போ இவன் கரெக்ஷன் எடுக்கிறான்னாக்க 1.5 இந்த ஆஸ்பெக்ட்ல 1.5க்கும் கீழே உடைச்சிட்டான், 1.25க்கும் கீழே உடைச்சிட்டான். இப்போ அடுத்த சப்போர்ட் லெவல்ங்கிறது 1. 1 வந்துச்சுன்னா 474. இந்த ஒன்னோடையே இவன் ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறானா இல்லை 0.75க்கு போறானா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படி 0.75 போனான்னாக்க 355ன்னு ப்ரைஸ் நமக்கு கன்வெர்ட் ஆகுது. ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்ட்ல இப்போ மூவ் ஆகுது, இந்த ஆஸ்பெக்ட்ல மூவ் ஆகுதோ அப்படிங்கிறது என்னுடைய ஃபீல். இருந்தாலும் நமக்கு டேட்டா இருக்கிறது, நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இல்லாமல் ஆக்சுவல் டேட்டாவா இருக்கிறது புக் வேல்யூ 611ன்னு இருக்கிறதுனால நம்ம அதை வச்சுட்டு சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் பண்ணுவோம். இப்போ இவனுடைய மூவ்மெண்ட்டை நம்ம ட்ராப் பண்ணணும், அசியூம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 100, ஆக்சுவலாக 99.9 இங்கே ரவுண்ட் அப் பண்ணி காட்டுது 100. அது ஆவரேஜ் பண்ணும்போது நமக்கு 25ன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட்டோட கம்பேர் பண்ணும்போது 0.9 வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. இதோட இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதே சமயத்தில் இந்த இடத்துல டிஃபரன்ஸ் வந்து பார்த்தோம்னா 0.9 அப்படிங்கும்போது ரொம்ப கம்மியான டிஃபரன்ஸுங்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானாங்கிறது சந்தேகத்துக்குரியது. இப்போ இதை Q1ஓட கம்பேர் பண்றோம் ஆவரேஜை. Q1 24.8, average 25. So இப்போ இந்த இடத்துல ஆல்மோஸ்ட் அந்த ஃப்ராக்ஷன்ல நம்ம பார்க்கும்போது ஃப்ராக்ஷனை வந்து ரவுண்ட் அப் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆகுது. அப்படி ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னாலே இவன் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா மாறுது. அப்ப இவன் கீழே ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதும் சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அப்ப ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கும் நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. ஒருவேளை இந்த ரேஞ்சுக்குள்ள ரேஞ்ச் பவுண்டு இந்த குவார்டருக்கும் அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் கண்டினியூ ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் பிளஸ் என்னுடைய வேற ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சையும் சேர்த்து நம்ம இங்க மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இங்க வந்து பிபிங்கிறது 560. இந்த 560 மேலே உடைச்சு போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெசிஸ்டன்ஸ்ல நம்ம கவனமா இருக்க வேண்டிய பிரைஸ் R1 569லேருந்து 575, R2 596லேருந்து 609, R3 619லேருந்து 624. இதெல்லாம் இந்த குவார்டர்லி ரெசிஸ்டன்ஸ். சப்போஸ் இவன் மேலே எடுத்துட்டு போறான் அப்படின்னு சொன்னா ஆனுவலா இருக்கக்கூடிய, அதாவது ஆனுவலைஸ்டா நம்ம பார்க்கும்போது AR1 650லேருந்து 678 அப்படிங்கிற ரேஞ்ச் நமக்கு கிடைக்குது. 650லையும் நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. அதை உடச்சு போனோம்னா 678க்கான வாய்ப்பு இருக்குங்கிறத இங்க நம்ம ஃபர்ஸ்ட் புரிதலா எடுத்துக்குவோம்.
இப்போ இங்கே பிபிக்கு கீழே இவன் வந்து டவுன் ட்ரெண்ட், அதாவது கரெக்டிவ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆனா அப்படின்னு சொன்னாக்க 546ங்கிறது நமக்கு வந்து ரேஞ்ச் பவுண்டா வருது. R1க்கும் பிபிக்கு கீழே 546ங்கிறது ரேஞ்ச் பவுண்டா வருது. 546ல சப்போர்ட் எடுத்து மேலே போறானான்னு பார்க்கணும். கீழே 546 கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸ் S1 525, S2 516லேருந்து 510, S3 475லேருந்து 488. So இப்போ இந்த ரேஞ்சு சப்போர்ட் ரேஞ்சாக நமக்கு கிடைக்குது. இப்போ நமக்கு அது ஸ்டாக்னேட்டடாக இருக்கிறதுனால இந்த 546க்கு கீழே உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. இன்னொன்று நமக்கு வந்து ஒரு சந்தேகத்துக்குரியதா என்ன இருக்குன்னா, ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது பிரேக் பாயிண்ட் 600, ஆல்மோஸ்ட் இங்கே இருக்கு R2ன்னு வச்சுக்கலாம், 600. இவன் ஏற்கனவே இந்த குவார்டருக்கு அவன் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருந்துட்டு அப்படியே கீழே அந்த ரேஞ்சை உடைக்காம வரான். அப்படி வரான் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து ஒரு S1 வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத ஒரு இண்டிகேட் பண்ணுது. ஆனால் அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் நல்லா கொடுத்து மேலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணினான்னாக்க அது கீழே S1 வராமையே கூட பிபியோடய கூட இவன் வந்து டேர்ன் அப் ஆகலாம். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த லோ வந்து பிப்ரவரி மார்ச் லோ, நமக்கு ஜூன், நமக்கு மார்ச் பிப்ரவரி மார்ச் லோ, இந்த இதுதான் மேக்ஸிமம் லோவா இருக்கு, இது S3. அப்போ இவன் சப்போஸ் கரெக்ஷன் எடுத்தா கூட இவன் வந்து கீழே இந்த ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிட்டோம். இது மார்ச், இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஏப்ரல்ல வச்சிருக்கக்கூடிய லோ. அப்ப இந்த ஏப்ரல்ல வச்சிருக்கக்கூடிய லோங்கிறது S1 அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்ப இதை கீழே S1க்கு கீழே போவானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்குன்னு வச்சுக்கலாம். அதே சமயத்துல நமக்கு வந்து ஜூன் மாசத்துக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஜூன் மாசத்துடைய ஹைட்டு நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து AR1 வரைக்கும் போயிருக்கிறான், போயிட்டு இது வரான். ஸோ இப்போ இந்த ஹைட்டை மேலே இனிமேல் உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இன்னொரு ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கும்போது ஆனுவலைஸ்டா எப்ப R1ஓட அவன் ரிட்டர்ன் ஆகுறான்னா சப்சிக்வெண்டா மேலே வந்து எடுத்துட்டு போவானாங்கிறது அவன் நம்ம ரொம்ப கவனத்துல இருக்கணுங்கிறத நம்ம வந்து இது இண்டிகேட் பண்ணுது. மேலே எடுத்துட்டு போவான் அப்படின்னு அசியூம் பண்றதுக்கு முன்னாடி நிறைய யோசிக்கணுங்கிறதையும் இண்டிகேட் பண்ணுது. இப்போ நம்ம ப்ரைஸை ரீகால் பண்ணினோம்னா இந்த குவார்டருக்குன்னு வரும்போது பிரேக் பாயிண்ட் 560, R1 569லேருந்து 575, R2 596லேருந்து 609, R3 619லேருந்து 624. Suppose break point மேலே உடைக்காம கரெக்ஷன் லீட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க 546 கீழே பிரேக் பண்ணும். அப்படி பிரேக் பண்ணினான்னாக்க S1 525, S2 516லேருந்து 510, S3 488லேருந்து 475. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.